கவிராமிசேகரின் அன்பான வணக்கங்கள். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான கிரக நிலைகளால் நன்மைகள் உண்டு, அல்லது கிரகங்களால் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, இதிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா, இதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். அவர் உங்களுடைய ராசியை பார்க்குறார், உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறார். இப்படி பார்க்குறதுனால முதல்ல என்ன, அதுலேயும் செவ்வாய் உங்கள் ராசிநாதன் பார்க்குறது, உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதையெல்லாம் சந்திப்பதற்கு, அந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வதற்கான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். பொதுவாகவே செவ்வாய்னாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் தைரியம், எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இதையெல்லாம் உருவாக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு அவர் உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதாவது உங்களுடைய மேசராசியை பார்க்குறது உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்மைன்னு தான் சொல்லணும். அது மட்டுமல்ல, அந்த செவ்வாய் உங்களுடைய 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். பொதுவாகவே 2ஆம் இடம் அப்படின்னாலே லைஃப்பில் நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்தையும் உங்கள் ராசிநாதன் இந்த மாதத்தில் பார்க்குறது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்ல முடியும். இந்த மாதம் நல்லது அப்படின்னா எது மாதிரியான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில் அப்படின்னா, உங்களுக்கு யாருக்கெல்லாம் முன்னோர்களுடைய சொத்து இருக்குது, ஆன்சல் ப்ராப்பர்ட்டி அல்லது ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்குங்கிறவங்களுக்கு அந்த ப்ராப்பர்ட்டியின் மூலமாக இது வரைக்கும் எனக்கு 10 ரூபா கூட ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு, அப்படி ஒரு ப்ராப்பர்ட்டியை நான் வாழ்க்கையில் மறந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அந்த ப்ராப்பர்ட்டி கைக்கு வர்றதுக்கு பணமாகவோ பொருளாகவோ வருவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இருக்குது, அது கேஸில் இருக்குது, வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த வழக்குகளிலிருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான சுச்சுவேஷன் இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதத்தில் எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவி மூலமாக பண வரவு அல்லது பொருள் வரவு இருக்குது. ஒருவேளை இதுக்கும் எனக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் பணம் வரல, குறிப்பாக நீங்கள் ஏதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகி பென்ஷன் பணத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அந்த பணங்கள் வரும். இல்லை யாருக்கெல்லாம் பிஎஃப் பணம் வராமல் இருக்கோ பிஎஃப் பணம் வரும். அல்லது கிராஜுவிட்டி வராமல் இருக்கிறவங்களுக்கு கிராஜுவிட்டி வரும். ஒருவேளை நீங்கள் இன்சூரன்ஸ் பண்ணிவிட்டு இன்சூரன்ஸ் பணம் வராமல் இருக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் பணங்கள் வருவதற்கான வாய்ப்பு.
அது இல்லாமல் நீங்கள் வெளியில் ஏதாவது பணம் கொடுத்து அந்த பணம் லாக் ஆகி வராமல் இருக்கிறவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. அல்லது எதிர்பாராத தனவரவு, அன்எக்ஸ்பெக்டட் மணி, இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆக ஏதோ ஒரு ரூபத்தில் பண வரவு, பொருள் வரவு உங்களை பொறுத்த வரைக்கும் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்கார் அப்படின்னா, இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே இந்த அக்டோபர் மாதங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசியும் ஐப்பசியும் பாதி கலந்த மாதங்கள். அப்படி பார்க்கிற போது மேசராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினச்சவங்களுக்கு, இது வரைக்கும் என்னுடைய சொத்தை விற்க முடியாமல் இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எதிர்பார்த்த விலைக்கு 18ஆம் தேதிக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு, அல்லது ப்ராப்பர்ட்டி நீங்கள் விற்பதற்கான சுச்சுவேஷன், அல்லது அட்வான்ஸோ அக்ரிமெண்ட்டோ போடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் நீங்கள் 18ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் என்னெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் இருக்குது. எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். இதெல்லாமே நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த அக்டோபர் 18க்குள்ளே உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத உதவிகள், யார்கிட்டெல்லாம் தான் நீங்கள் ஹெல்ப் எதிர்பார்க்குறீங்களோ அவர்களிடத்திலிருந்து உங்களுக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், உங்களை நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான கம்யூனிகேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே இந்த மாதம் 18ஆம் தேதிக்குள்ளே இருக்குது. இறைவன் உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரையா ஒருத்தர் அனுப்புவார். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனைகள் அதுவும் தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. யாரெல்லாம் அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, சொந்தமாக இடங்கடை வாங்குறதுக்கு அல்லது வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு அப்புறம் நடக்கும். இந்த மாதம் உங்களுடைய என்டர்டைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய 5ஆம் அதிபதி சூரியன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறவர். இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறார். 5 அப்படின்னாலே உங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம்னு அர்த்தம். உங்களுடைய மகிழ்ச்சி, என்டர்டைன்மெண்ட், எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவலுக்கான வாய்ப்பு இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் வந்து கலைத்துறையில் இருக்கீங்களோ, ஆய கலைகள் 64, எந்த கலைத்துறையில் வேணாலும் இருங்க, இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கான புகழ் உங்கள் துறையில் உங்களுக்கு உண்டு. பப்ளிசிட்டி, பாப்புலாரிட்டி இருப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டுமல்ல எல்லா விதமான யூக வணிகங்களும், அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதம் 18ஆம் தேதிக்குள்ளே அதன் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு வருமானம் அல்லது முன்னேற்றம், அதன் மூலமாக ப்ராஃபிட் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே உங்களுக்கு எதிர்பாராத விதமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆக மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய புதன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்கு சுக்கிரன் வர்றார், சனி பகவான் பார்க்கிறார். இதெல்லாமே ஏதோ ஒரு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஜாப் என்பது கன்ஃபார்மாக இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வேலை உங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் குறிப்பாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய கரியரில் ப்ரொஃபஷனலாக நீங்கள் பெரிய அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் யாரெல்லாம் நீங்கள் ஒர்க்கில் இருக்கீங்க, உங்களுடைய ப்ரொஃபஷனில், ஜாபில், கரியரில் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு பெரிய அன்சாட்டிஸ்ஃபைட் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட துறையில் நீங்கள் இருக்கிறீங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பெனிஃபிட் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப், உங்களுடைய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒருவேளை மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் நன்மை. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு வசதி இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். பின்னாடி பெரிய ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், நீங்கள் வெளியூரில், வெளிநாட்டில், வெளிமாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதத்தில் முருகப்பெருமானுடைய வழிபாடு, அது மட்டுமல்ல பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை ரெகுலராக போய் சேவிச்சுட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சித்தர்களுடைய வழிபாடு அதிகப்படுத்துங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.